உயிர் நட்சத்திரம் எங்க விழுகுதோ அதுவே உயிர் நட்சத்திரம். அது ஒவ்வொருத்தவங்களும் உயிர் நட்சத்திரத்தை சொல்ல மாட்டாங்க. வரும்போது சொல்ற பலன்லாம் தப்பா போயிடும். சரியா? லக்னத்தை வச்சு கூட உனக்கு ஜோசியம் சொல்லிவிடலாம்.
சந்தேகம், நீங்கள் வந்து லக்னத்தை வச்சு தான் சொல்லணுங்கிறீங்க. எல்லா ஜோசியரும் ராசி நட்சத்திரம் தான் மெயின், அதை வச்சு தான் பார்க்கணும், அதுதான் முக்கியம்.
உன் ஜாதகம் நல்லா இருந்தால் நிச்சயமாக நிச்சயம் சில நிலைமை நடக்கிறது. 10 கோடி பேர் அந்த கஷ்டமா படுறாங்க. வருஷம் குரு மாறுது, சனி மாறுது, வருஷம் வருஷம் குரு மாறுது. உன் உயிர் நட்சத்திரம் என்னைக்கு 13 நிமிஷத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறும். அந்த ஏன் இந்த முட்டாளுக்கு தெரியல? பழைய காலத்து சொன்னா மகப்பேரும் மழை பேரும் மகாதேவனுக்கே தெரியாதுன்னா எந்த ஸ்கேன்லயும் வராது. ஆனா பெண்ணா பெண் விந்துமே உயிரணுக்கு எடுத்து வச்சால் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு நான் உங்களை ஏமாத்தக்கூடாது. ரைட்டா? இதுதான் 4 லட்சத்துக்கு போய் சேரும்பா. அவங்க யார நீ உன் வீடியோ நீ செத்து போயிட்டாலும் 10 பேத்துக்கு அது உதவியா இருக்கும்பா.
ஃபர்ஸ்ட் கேள்வி எல்லாருமே கேட்குறது என்னன்னா, ஜோசியம்னா என்ன?
ஐயா, ஜோதிடம்னா என்ன? முதல்ல ஜோதி. ஜோதின்னா ஒரு உயிர். ஜோதி இடம். ஜோதின்னா உயிர், உயிர்னா லக்னம், ஜோதி இடம். 12 ராசியில இந்த ஜோதி லக்னம் எந்த இடத்த உழுவுதோ அதுவே உயிர். ஜோதியை ஜோதிச்சு திடமாக சொல்வது ஜோதிடம். ஜோதின்னா உயிர். இந்த உயிரை கொடுப்பது யார்? இறைவன். அதுக்கு வழிவகுக்கிறது யார்? தகப்பன். ஜோதி. உயிரை கொடுப்பது தகப்பன், உடலை கொடுப்பது தாய், மனசை கொடுப்பது இறைவன். அந்த லக்னத்தை உருவாக்குற இடம்ங்கிறது உயிர். இது எப்ப சூரிய உதயம் ஆரம்பிக்குதோ அதுலேருந்து எத்தனாவது மணி நாழிகை இந்த குழந்தை பிறக்குதோ அதை லக்னமாக கணிச்சு அந்த ஊர்லேருந்து சூரிய உதயத்தை சூரிய அஸ்தமனத்தையும் கணக்கு வச்சு திரும்பி மறுநாள் உதயத்தை கணக்க வச்சு உங்களுக்கு அந்த லக்னத்தை குறிக்கிறோம். அதுதான் லக்னம். அதுவே ஜோதி, ஜோதிடம். அந்த லக்னம் விழுந்த இடம் 27 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம். அதை 27 4ஆல் பெருக்குனா 108 வரும். அந்த நீங்கள் கோயிலில் அர்ச்சனை பண்ணுறீங்க பாரு, அந்த 108 அர்ச்சனை, அது வேற எதுக்கு இல்லை, பகவானுக்கு இல்லை. இந்த 100 நட்சத்திரம், 27 நட்சத்திரத்துக்கும் 108 பாதத்துக்கும் தான் இது உண்மையான தகவல். எந்த ஜோசியரும் சொல்லாத தகவல். நல்லா புரிஞ்சுக்கிங்க. 108 அர்ச்சனை பண்ணுறது நீங்கள் பகவானுக்கு அல்ல, நவகிரகத்தினுடைய நட்சத்திர அதிபதிகளுக்கு.
ஒரு ஜென்ம நட்சத்திரம், அணுஜென்ம நட்சத்திரம், திரிஜென்ம நட்சத்திரம்னு இருக்குது. ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம், இது சமஸ்கிருத வார்த்தை. அதை தமிழில் சொல்லணும்னா முதல் பரிபாய நட்சத்திரம், இரண்டாவது பரிபாய நட்சத்திரம், மூணாவது பரிபாயம். இது தமிழில் என்ன அர்த்தம்னா, உங்களுடைய ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரம் கிரகம் வரும். அந்த நட்சத்திரத்தினுடைய இப்போ சூரியன் இருக்குதுன்னா கிருத்திகை, உத்தரம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரத்துக்கும் 12 பாதம். 9 12 பாருங்க, 9 12 108 வரும். 9 12 கூட்டி பாருங்க, 108 வரும். சொல்றது புரியுதுங்களா? அந்த 9 12 நட்சத்திரத்துக்கும் அதே மாதிரி 9 கிரகத்துக்கும் நவாலு மும்மூணு நட்சத்திரம்னா 27 நட்சத்திரம் வரும். அந்த 27 நட்சத்திரத்தில் உயிர் நட்சத்திரம் எங்கே விழுவுதோ அதுவே உயிர் நட்சத்திரம். அது ஒவ்வொருத்தவங்களும் உயிர் நட்சத்திரம் சொல்ல மாட்டாங்க. ஜோசியத்தில் உயிர் நட்சத்திரம் தெரிஞ்சுங்க, உடல் நட்சத்திரம் தெரிஞ்சுக்கங்க. உயிர் நட்சத்திரம்னா தகப்பனும் தாயும் சேரும் காலத்தில் ஒரு நட்சத்திரம் உருவாகும். அதில் அந்த உயிர் போய் தாயினுடைய கருமுட்டையை தொடும்போது அந்த கரு உண்டாகும் போது அதுவே அது உயிர் நட்சத்திரமாக பிறக்கும்போது நீங்கள் உங்களுக்கு அந்த சூரியத்திலிருந்து கணக்கு வைக்கிறது. முதல்ல இந்த லக்னம் ராசி. இப்போ இருக்கிறது நம்ம ராசியை தான் நம்புகிறோம், லக்னத்தை நம்புறது இல்லை. லக்னம் தான் ஜோதிடம், ஜோதி. ஜோதியை ஜோதிச்சு திடமா அந்த லக்னத்தை சரியாக ஆய்வு பண்ணி சொன்னால் அதுக்கு தான் ஒரு ஜாதகம் லக்னம் தப்பாக வரும்போது சொல்கிற பலன்லாம் தப்பாக போயிடும், நிச்சயமாக தப்பாக போகும். அதுக்கு தான் உங்களுடைய பிறந்த ஊரை நான் கேட்கறது. பிறந்த ஊர், தேதி, நேரம், அதை நம்ம கம்ப்யூட்டரில் போடுறது. கம்ப்யூட்டர் இல்லைன்னா கையில் கணிச்சு போடலாம். அது கையில் கணிக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். அது கம்ப்யூட்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸி. அதோட சூரிய உதயம் அஸ்தமனம், அது அச்சாம்சம் தீர்க்காம்சம், அச்ச நேர தீர்க்க ரேகையை வச்சு உங்களுக்கு அந்த லக்னத்தை கணிச்சு சொல்கிறாங்க. இந்த லக்னம் தான் எல்லாத்துக்கும் தேவை. அதுக்கு தான் ஜோதி, ஜோதிடம். ஜோதிடங்கிறது ஒரு உதவி, இது ஒரு வழிகாட்டி. லக்னத்தை வச்சு 12 கிரகம் எங்க இருந்தாலும் சரியா, லக்னத்தை வச்சு கூட உனக்கு ஜோசியம் சொல்லிப்பிடலாம். லக்னத்தை வச்சு கூட ஜோசியம் சொல்லிப்பிடலாம் ஐயா. கிரகம் எங்க இருந்தாலும் சரி, எனக்கு அது தேவையில்லை, உன் லக்னத்தை மட்டும் சொல்லு, நான் சொல்லிடுறேன். உன்னை பற்றி எல்லாமே சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும். ஏ அதாயா லக்கணம், நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஜோதிடம், ஜோதி, லக்கணம். இப்போ ஒரு டிவிக்காரங்க கூட பாருங்க, அருமையான பேர் வச்சிருக்காங்க, ஜோதி தொலைக்காட்சி. அற்புதமான பேர். இறைவனுக்கு சரியானது, ஜோசியத்துக்கு அதான் சரியானது. நான் அதை ஏற்றுக்குவேன். அது பார்த்தோன்னே ஆச்சரியப்பட்டேன். அற்புதமான பேர், அதுதான் ஜோதிடம். கரெக்டாக அந்த ஜோதி இடத்தை மட்டும் எடுத்துட்டு ஜோதின்னு அழகாக வச்சுக்கிட்டான்.
ஜோதினா உயிர், உயிர்னா லக்னம். லக்னத்தை வச்சு எல்லாத்துக்கும் சரியா ஜோசின்னு சொல்லலாம். லக்னம் மாறி போச்சுன்னா உன் ஜாதகத்துடைய பலனே மாறும். கிரகத்துக்கு அப்புறம் எப்பறம் போகுதுன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுங்களேன். மேச லக்னம்னா அது தன்மை என்னவோ அந்த தன்மை அவனுடைய உடல் மாறாது. லக்னாதிபதி எங்க இருக்குதோ அது அதனுடைய தன்மை. இப்போ லக்னாதிபதினு சொல்லக்கூடியது உங்களுக்கு மேசம்னு வச்சுக்க. லக்னாதிபதி 2ல் இருந்தால் அதுக்கு தனி பலன், 3ல இருந்தால் தனி பலன், 4ல இருந்தால் தனி பலன், 5ல இருந்தால் தனி பலன். அந்த இடத்தினுடைய தன்மைக்கு வேலை செய்யும். இப்போ மேசத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய். செவ்வாய் போய் 2ல உக்காந்தா இவன் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவான், வக்கீல் ஆகலாம், வாத்தியார் ஆகலாம். அதாவது அவனுக்கு வந்து அந்த அதை உட்காந்துருக்குது கிருத்திகை நட்சத்திரமா, ரோகிணி நட்சத்திரமா, இல்லை மிருகசீர்ஷ நட்சத்திரமா. மிருகசீர்ஷத்தில் அந்த செவ்வாய் இருந்தால் பவர்ஃபுல், உச்சம் வேற அந்த இடத்துல சந்திரன். இவனுக்கு சொல்லவே தேவையில்லை, பிரில்லியண்ட்டாக பேசுவான். இது அதே 3ஆம் இடத்துக்கு போயிடுது. மிருகசீர்ஷம் 3 4 பாதம், திருவாதிரை 1 2 3 4 பாதம், புனர்பூசம் 1 2 3 4. அதில் போய் இல்லை செவ்வாய் உட்காந்துச்சுன்னா அவன் போலீஸ் துறைக்கு போவான்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருந்தால், ராகுடைய நட்சத்திரம் இருந்தால் மருத்துவத்துக்கு போகலாம். அதே மாதிரி குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அவன் வந்து பெரிய விகடகவி ஆகலாம். ஏன்னா அது புதன் வீடு இல்லை, ஆனால் பகை அது ஒன்றும் இருக்குது இல்லை, அவனுக்கு சகோதரன் ஆகாது. பாருங்க, இந்த லக்னாதிபதி அதான் உயிர், ஜோதிடம், ஜோதி. ஜோதி எந்த இடத்துல உட்காருது பாருங்க, உயிர் எந்த இடத்துல போய் உட்காருது. 4ஆம் இடத்துல உட்காந்தா சுகத்துக்கு அடிமையாவான். புனர்பூச நட்சத்திரம் இருந்தால் அது செவ்வாய் புனர்பூச நட்சத்திரம் இருந்தால் அதுக்கு ஒரு பலன், பூச நட்சத்திரத்தில் இருந்தால் அதுக்கு ஒரு பலன், ஆயிலை நட்சத்திரம் இருந்தால் அதுக்கு ஒரு பலன். அதில் உட்காரும்போது செவ்வாய் அந்த இடத்துல நீச்சம், அது வந்து சகோதர வரவு ஆகாது.
எனக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் வந்து லக்னத்தை வச்சு தான் சொல்லணுங்கிறீங்க. எல்லா ஜோசியரும் ராசி நட்சத்திரம் தான் மெயின், அதை வச்சு தான் பார்க்கணும், அதுதான் முக்கியம் எல்லாங்கிறாங்க. இப்போ சொல்கிறதே வந்து ராசி பலன் சொல்கிறதே வந்து ராசி வச்சு தான் சொல்கிறாங்க, யாரும் லக்னத்தை வச்சு சொல்கிறதில்ல. நீங்கள் சொல்கிறது உண்மையா, அவங்க சொல்கிறது உண்மையா? 100 பேர் அதை சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒருத்தரை மாற்றி சொல்கிறீங்க, எது உண்மை?
ஏ தம்பி, நான் வந்து சொல்கிறேன்னா நான் சொல்கிறத எடுத்துக்காத, நீ அனுபவ ரீதியாவா. இப்போ சொல்கிறாங்க, இப்போ உனக்கு நான் சொல்கிறேன், இப்போ சனி பயிற்சி ஆகுது இல்லை, சனி பயிற்சி ஆகுது இல்லை, அதில் ஒரு ராசிக்கு சொன்னது நடக்குதான்னு பாரு, நடக்காது, நடக்காது. நான் சொன்ன அதே லக்னத்துக்கு வச்சு பாரு, நடக்கும். ஆனால் அதுவும் 10% தான், நீ திருப்பி கேட்கக்கூடாது. உன்னுடைய இப்போ கொரோனா வந்தது எல்லாருமே செத்து போயிட்டாங்களா? யார் யாருக்கு மைனஸ் இருந்தால் நான் என்னுடைய யூடியூப்ல சொன்னேன், ஏன் உலகத்துக்கு கெடுதல், உன் ஊருக்கு கெடுதல், உன் ஜாதகம் நல்லா இருந்தால் உன்னை காப்பாற்றப்படும் சொல்லியிருக்கிறேன். நான் அந்த வார்த்தையை சொன்னேன். உன் ஜாதகம் நல்லா இருந்தால் நிச்சயமாக நிச்சயமாக தம்பி, நிச்சயமாக நீ காப்பாற்றப்படுவாய். அது மாதிரி தான் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, எது வந்தாலும் உன்னுடைய லக்னாதிபதி நல்லா வலுவாக இருந்தால் எல்லாத்தையும் வீழ்த்த முடியும்.
அப்படின்னா இவங்க சொல்கிறதெல்லாம் பொய்யா?
சத்தியமா பொய் என்னால் நிரூபிக்க முடியும். ஏன்னா உங்களை ஏமாத்துறார்கள். ஏன் ஏமாத்துறாங்க?
எப்படி ஏமாத்துறாங்க?
ஏன் இப்ப ஒரே ஒன்று சொல்லிட்டா, இந்தியாவில் மொத்தம் 120 கோடி பேர் இருக்கிறார். 10 கோடி பேர்த்துக்கு ஒரே ராசியில் நிலைமை நடக்கிறது. 10 கோடி பேர் அந்த கஷ்டமாக படுறாங்க. வருஷம் குரு மாறுது, சனி மாறுது, வருஷம் வருஷம் குரு மாறுது. நான் கேட்குறேன், இங்கே எடப்பாடியில் ஒருத்தவருக்கு 60 வயசாயும் கல்யாணம் ஆகலை, குருபலன் வள்ளியா கேட்டால் அதுக்கு என்ன சொல்லலாம், அவன் சேர்த்து கல்யாணம் ஆகலை. ஏன் அதை சொல்ல? ஐயா உங்களை ஏமாத்துறது இதெல்லாம் நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகம். அதனால தான் ஜோசியருங்க கஷ்டப்பட்டு சாகிறது. <laughs> எனக்கு இதெல்லாம் தெரியும், என்ன பண்றது ஐயா? எல்லாரும் ஆட்டு மந்தைங்க மாதிரி நான் நெட்டுக்கிட்டு போக விரும்பலை. நான் ஆட்டு மந்த கூட்டமாக இருக்க விரும்பவில்லை. உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். சந்தேகம் எது வேணாலும் கேளுங்க, என்னால் சொல்ல முடியும்.
எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ நீங்கள் சொன்னீங்க லக்கணம் ஜோதிடங்கிறது ஜோதி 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 அதாவது உயிர், அதுதான் உருவாகிற இடம்னு சொன்னீங்க. அதாவது அப்பாவோட விந்தணு வந்து அம்மாவோட கருமுட்டையை தொடுற காலம்னு சொல்றீங்க. அப்படின்னா ஜோசியர் வந்து தேதி குறிச்சு கொடுக்குறாங்க, இந்த டைம்ல பிறந்தா நல்லா பிறக்கணுங்கிறாங்க. அப்படின்னா அந்த டைம்ல தான் இந்த டைமா? அதே எப்படி
ஏன் எந்த ஜோசியர் குறித்து கொடுத்தாலும் நானும் நிறைய பேர்த்து குறித்து கொடுத்ததுல 100க்கு 80% நடக்கிறது இல்லை, நடக்கலை.
ஏன் நடக்கல?
ஏன் தெரியுமா? அந்த குழந்தை எப்போ பிறக்குன்னு விதி இருக்குதோ அப்பதான் பிறக்கும். நாங்களாம் முண்டம், <laughs> நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. இதுல நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு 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 ராசி கட்டத்துல லக்ன கட்டம் எத்தனை மணி நேரம் தெரியுமா நிற்கும்? 2 மணி நேரம் நிற்கும். ஒன்று 2.25 மணி நேரம் நிற்கும், ஒன்று 1.75 மணி நேரம் நிற்கும், ஒன்று 2 மணி நேரம் நிற்கும். அதில் அந்த ராசி கட்டத்தில் 9 பிரிவு இருக்குது. அந்த 9 பிரிவில் உயிர் நட்சத்திரம் என்னைக்கு 13 நிமிஷத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறும். அந்த 13ல் ஆண் ராசி பெண் ராசின்னு விழுவோம். அந்த 13 நிமிஷத்துலேயே சூரியனுடைய இது தன்மை, சந்திரனுடைய தன்மை. இதில் ராசி கட்டத்தில் ரெண்டாக பிரிப்பாங்க. எவ்வளவோ இருக்குது அதில். அதில் எந்த குழந்தை எதில் பிறக்குதுன்னு விதியோ அதுதான் உயிர் நட்சத்திரம். இது நீ என்னதான் டைம் போட்டு எடுத்தாலும் விதிக்கப்பட்ட விதி எப்போ அது கருத்தரிச்சதோ அப்பயே அது விதி எழுதியாச்சு. நான் உனக்கு டைம் குறித்து கொடுத்தாலும் விதி அல்ல, அது பொய்யான விதி. மெய்யான விதி அது பிறக்கும்போது உயிர் நட்சத்திரம் உழுவும். அந்த உயிர் நட்சத்திரமே உண்மையான லக்கணம், லக்கினம், லக்கினம், அதுவே ஜோதி. அந்த உயிர், அந்த ஜோதி எந்த லக்கணத்தில் உருவாகுதோ அதே ஜோதி இடம், உயிர் இடம், ஜோதிடம். இவ்வளவுதாயா?
அந்த விந்தணு தொடுறதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாதே.
கண்டுபிடிக்க முடியாது. அதான் இறைவன். அவன் தான் சொன்னான். ஏன் இந்த முட்டாளுக்கு தெரியல? பழைய காலத்து சொன்னான், மகப்பேரும் மழைப்பேரும் மகாதேவனுக்கே தெரியாதுன்னா.
மழை பேரும் மகப்பேரும்.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
மழைன்னா இயற்கையா பெய்கிற மழை. இவங்கெல்லாம் ஒரு யூகம் தான் சொல்லுவாங்க வானிலைய. அதே மகப்பேரும் குழந்தை மழை பேரும் மகப்பேரும் மகாதேவனுக்கே தெரியாது என்ன பிறக்குது எப்படி பிறக்குதுன்னு. விந்தணு உயிரியா உருவாகணும்னு எந்த ஸ்கேன்லயும் வராது ஆனா பெண்ணா. அது இத்தனை மாசம் கழிச்சு தான் அதுக்கு கணக்கு கண்டுபிடிப்பாங்க. நீ ஆண் விந்துவே எடுத்து வச்சாலும் பெண் விந்துவே உயிரணுக்கு எடுத்து வச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் விதி, அப்பயே சொல்லிட்டாங்க. அதனால ஜோதி உயிர் இடம், ஜோதிடம் எந்த இடத்துல லக்கணம் உருவாகுதோ அதனுடைய விதி பயன் அனுபவிச்சு தான் ஆகணும். அதுவே கர்மா. கர்மான்னா அதுதான். இதுக்கு கர்மத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது, தர்மத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது. கர்மத்துக்குன்னு ஒரு கிரகம் சனி பகவான், தர்மத்துக்குன்னு ஒரு கிரகம் குரு பகவான். நீ தர்மம் பண்ணியிருந்தா நல்ல லக்கணம் உழுகும், நீ கர்மம் பண்ணியிருந்தா கெட்ட லக்கணமே ஒழுகும். இது விதி, கர்மா. இதுதான் ஜோதிடம். இதை தெரியாம என்னமோ போவாங்க, எல்லாம் கூட்டத்தில் கோயந்தா எல்லாம் ஏமாத்தி பிழைக்கிறாங்க. அது இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? இதெல்லாம் விதிக்கப்பட்ட விதி, இதை மாத்திரேன்னு சொல்றாங்க பாரு, ரொம்ப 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 கொடுமை. பகவான் அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பார். அது இன்னொன்று சொல்லலாம், அவன் இப்படி ஏமாத்தி திங்கன்னு விதி இருக்குது அவன் ஜாதகத்துல. அது சொல்லலாம், மதின்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் விதிக்கப்பட்ட விதியா, ஏன் நான் இப்படிதான் வாழணும்னு விதி, அதில் மதி என்னுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி நான் தர்மம் பண்ணுங்கிறேன், என்னால் செய்ய முடியல, ஏன் வாய்ஸில் உதவி செய்யலாம், நான் என்னால் முடிஞ்ச தர்மத்தை வாய்ஸ் உங்களுக்கு வார்த்தையால் உங்களுக்கு உதவி செய்யலாம் என்னுடைய மதியில், அவ்வளோதான் செய்யணும். ஆனால் அதுக்கு நான் உங்களை ஏமாற்றக்கூடாது, ரைட்டா? இதுதான் உண்மையான தகவல். நான் சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாரும் சொல்லாத வித்தியாசமான கருத்து, ஆனால் உண்மை. என் வீடியோ வேணும்னு நான் போடல, ஓடவே வேணாம். 10 பேர் நல்லவங்க பார்த்து ஓ இதுதான் உண்மையான ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டா போதியா, நீ ஒன்றும் எனக்கு வீடியோ ஓட வேணாம், இதில் ஒன்றும் சம்பாரிச்சு நான் சோறதுக்குன்னு அவசியம் இல்லை, இதை நான் போடவே வேணான்னு. என் பையன் இம்சை தாங்க முடியல, 4 பேர்த்துக்கு நீ இருக்கிறதுக்குள்ளே சாவறதுக்குள்ளே 4 பேர்த்துக்கு உதவி செய்ப்பான்னா, நான் ஜோசி பார்க்கறது 4 பேர்த்துக்கு செய்கிறதே உதவி. அப்பா அது 400 பேர்த்துக்கு போய் சேருப்பா, 4000 பேர்த்துக்கு போய் சேருப்பா, 4 லட்சத்துக்கு போய் சேருப்பா. அவங்க யாரை நீ உன் வீடியோ நீ செத்து போயிட்டாலும் 10 பேர்த்துக்கு அது உதவியாக இருக்கும்பா சொல்லுப்பான்னதுனால சொல்கிறேன். எனக்கு இதில் சொல்லுன்னு அவசியமே இல்லை. இருக்கிறது சம்பாதிச்சு ஒரு 15 நாய் 20 நாய்க்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நாய்னா தெரு நாய்களுக்கு. என் வீட்டில் என்னை நம்பி ஒரு நாய் 4 நாய்ங்க இருக்குது.
தெரு நாய்கள் ஒரு 15 நாய் இருக்குது. இது சம்பாதிக்கிற காசெல்லாம் அதுக்கே செலவு பண்ணுறேன். நான் மீதி பண்ணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் இதில் சம்பாதிக்கிறதுக்கு தான் நான் உயிரை பிடிச்சிட்டு பேசுகிறேன். எனக்கு மயிறு இந்த காசே எனக்கு வேணாம். நிம்மதியாக இருக்கிறேன். எனக்கு நிம்மதியாக வாழணும்னு ஆசை. கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கிறேன். நிம்மதியாக வாழ்கிறேன், வாழ்கிறேன், வாழ்கிறேன். எந்த கடவுள் எனக்கு எந்த குறையும் கொடுக்கல.
சரி, அடுத்த பகுதிக்கு போயிடலாம்.
நன்றி.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man சேனல். இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.